வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ottanchathirammarket அப்டேட் பார்க்கலாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி டேட் இருபத்தி ஆறு. என்ன காரணம்னா ottanchathirammarket நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுது முடியறக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நைட் அப்டேட் கொடுக்க முடியாத காரணத்தால உங்களுக்கு வந்து காலையில் வீடியோ அப்லோட் பண்ணி போடுறனால உங்களுக்கு வந்து இந்த டைமில் வருதுங்க. ஸோ வாங்க இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி சாகோ பந்தல் காஞ்சனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது டு நூற்றி ஐம்பதுங்க. இதர தக்காளிகள் மதன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது டு நூற்றி இருபது. மற்ற தக்காளிகள் நூறுரூவாயிலேருந்து கீழேயும் விற்பனையாகுதுங்க. மிளகாய் சம்பா உருண்டை இரண்டு டைப் வருதுங்க. மிளகாய் வந்து சற்று வந்து விலை வீழ்ச்சியில் போயிட்டுருக்குதுங்க. சம்பா மிளகாய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபாய்க்கும், உருண்டை மிளகாய் ஒரு கிலோ ஒம்பது ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் தான் போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் வந்து பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க, விலைவாசி வந்து வீழ்ச்சியிலே இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எண்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளும் நாங்களும் விவசாயம் வந்து வெங்காயம் பிடுங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ ரொம்ப விலை வந்து விலை விலை வந்து விலை வீழ்ச்சியில் இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக காட்டுக்குள்ளே இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் நல்லா பெஸ்ட் வெங்காயம் வந்தால் ஒரு முப்பது ரூபா வரைக்கும் கண்டிஷன் போகுதுங்க. ஆனால் தெளிவாக இருக்கணுங்க. பெரிய வெங்காயம் இருபது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்ததுன்னா ஒரு கிலோ எட்டு டு பன்னெண்டு வரைக்கும், பவானி பத்து ரூபாயிலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பயிருங்க, பொரியல் தட்டையும்பாங்க பயிரும்பாங்க, அதிகபட்ச விலையை ஒரு கிலோ பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு சரி செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபத்தி ரெண்டுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் தரையில் வர்ற பாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாயிரம் ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கும், பந்தல் சுரக்காய் பார்த்தீங்கன்னா மூணா மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டங்காய் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா பொறிக்கிறதுலையே கஷ்டமான பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒன்று தானுங்க. பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு விற்றா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே விவசாயிகளுக்கு வந்து பிரயோசனம் இல்லாத வெள்ளாமைங்க இது.
கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எழுபது டு தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி புடலை தெளிவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து கொத்தாவரங்காய்ங்க, இது வந்து சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து பதிமூணு சாரி பதிமூணு ரூபாயிலிருந்து பதினஞ்சு, ஒரு சில காய் தெளிவாக இருந்தால் பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க, இருக்கிறதுலே மார்க்கெட்டில் வீழ்ச்சியான காய் அரசாணி தானுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும். பூசணிக்காய் அதிகபட்ச விலையாக மூணு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே ஒரு வந்து சுமாரான நிலையில் தான் இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வர வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.